அங்க ஐயப்பனுக்கே மகிமை கிடையாது தெரியுமா உங்களுக்கு? நான் எதனால சேர்த்து வைக்கணும்? எனக்கு சேர்த்து வச்சதுல என்ன என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. நான் இன்னைக்கும் வந்து ஒரு சின்ன வாடகை வீட்டுல தான் நான் இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன் நீங்க பண்ணிடுங்க. அது எப்படி சாத்தியம்? மக்கள் முட்டாள் கிடையாது. இன்னைக்கு மக்கள் வந்து சின்ன விஷயத்து கூட 100 இதுல கையில வந்துருது. மக்கள் யாருமே வந்து சும்மா. அப்ப அது முன்னாடி எப்பேற்பட்ட கெட்டதும் எப்பேற்பட்ட பேட் வைப்ஸும் அம்மா அடிச்சு நொறுக்கிடுவா. பத்ரகாளியை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த அம்மாவை தொட்டுட்டீங்கன்னா உங்க மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா தான். கஷ்டம், நஷ்டம், கெட்ட பெயர், அவப்பெயர், அவமானம், அசிங்கம்
அப்படின்னு பார்த்தா இப்போ வரக்கூடிய தேர்தல் கூட வருது. அரசியல்வாதிகள்லாம் ஆசைப்பட்டு இந்த மாதிரியான ஒரு பூஜையில் கலந்துட்டு பதவி வாங்கிடலாம். வணக்கம் speak TV நேயர்களே, மாந்திரீக சக்கரவர்த்தி சாமுண்டி மலைக்கா அவர்கள்ட்ட தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். வணக்கங்கம்மா.
வணக்கம்.
உங்களை பற்றி நிறைய யூடியூப்லலாம் பார்த்துருக்கோம், நம்மளும் நான் எடுத்திருக்கோம். சொல்லுங்கள், இந்த மாந்திரிகம் சக்கரவர்த்தி நான் என்ன, எப்படி பேர் வந்தது, நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க இங்கே?
அதாவது பத்ரகாளி பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த வழிபாடு வேணா எடுக்கலாம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தேவதைகள் இருக்காங்க, எத்தனையோ தெய்வங்கள் இருக்காங்க, எத்தனையோ துஷ்ட பிரயோகமான தேவதைகளும் இருக்காங்க, நல்லது செய்கிற தேவதைகளும் இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒரு தடவையும் நம்ம வாழ்க்கையில யாரை சூஸ் பண்றோமோ இருக்கு. ஆனால் நாம நினைச்சுக்கோ நாம தான் போய் தெய்வத்தை சூஸ் பண்ணுவோம், கிடையாது. தெய்வம் பூர்வ ஜென்மத்துல நம்மளுக்கிட்ட கட்டளையை இந்த ஜென்மத்துல நம்ம பரிபாலம் பண்றோம். அதாவது இந்த ஜென்மத்துல நம்ம வந்து நம்மளோட வேலைகளை அந்த அம்மா மூலியமா நம்ம வந்து செஞ்சுக்கிறோம். அதனாலதான் இந்த ஜென்மத்துல நான் பத்ரகாளியை தொட்டிருக்கேன், அம்மா என்ன தொட்டிருக்கா. ஸோ ஒரு காளியை ஒருத்தவங்க வந்து உபாசனம் பண்ணணும், ஒரு காளி வழிபாடு ஒருத்தவங்க எடுக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இருக்கிற எல்லா விதமான கஷ்டம், நஷ்டம், கெட்ட பெயர், அவப்பெயர், அவமானம், அசிங்கம், உலகத்துல என்னென்ன இருக்குது அத்தனையுமே நம்ம தொட்டு பார்க்குறோம். அதெல்லாம் மீறி அந்த தகுதி நம்மளுக்கு இருந்தா அந்த பக்தியின் உச்ச நிலை, அந்த வெறின்னு சொல்லுவோம்ல. இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு மேல எப்படி அந்த அந்த வெறி சத்தியம், அந்த பசுமாடு கூட இப்போ சவுண்டு கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த பக்தியின் உச்ச நிலைக்கு வரும்பொழுதுதான் அன்னை நம்ம கிட்ட வருவான், நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவான். அந்த அனுகிரகமானது என்னன்னா, மற்ற தெய்வங்களுக்கும் இந்த அம்பிகைக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற தெய்வத்தை நம்ம வந்து வழிபடுறோம், நம்ம வந்து விலகிடும் வச்சுங்களேன். சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், திடீர்னு வந்து ஒரு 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 முருகரை வழிபடுறாங்க, இல்லை ஒரு ஐயப்பனை வழிபடுறாங்க, இல்லை மற்ற தெய்வங்களை வழிபடுறாங்கன்னா அந்த தெய்வத்தை திடீர்னு வந்து அவங்க வந்து கண்டினியூ பண்ணல, அங்கேருந்து இன்னொரு தெய்வத்துக்கிட்ட போகும்பொழுது அவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் தெரியாது, சாதாரணமாக தான் போகும். புரியுது அவங்களுக்கு? அதனால தான் சிலவங்க பார்த்தீங்கன்னா வராகி வழிபாட்டில் இருக்காங்க, மற்ற தெய்வங்கள் வழிபாட்டில் இருக்காங்க. ஒரு ஒரு சாமியும் அப்படியே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ அவங்களுக்கு எது அவங்களுக்கு தோதுப்படுதோ அப்படி போயினே இருப்பாங்க. ஆனால் பத்ரகாளியை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த அம்மாவை தொட்டுட்டீங்கன்னா உங்க மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா தான். அந்த அம்மாவை விட்டுட்டு விலகவே முடியாது. அதாவது அவளை விட்டுட்டு நீங்க வெளியே வரவே முடியாது. அந்த மாய திரையிலிருந்து உங்களுக்கு வெளியே ஏன்னா அவ தான் இருக்கிறதுல ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி, இருக்கிற தேவிகளையே மகாசக்தியே அவ தான். அதாவது எப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கிட்ட இருக்கிறோம், அந்த பிரைம் மினிஸ்டர் கிட்ட இருந்து கீழே இறங்க முடியுமா? நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டர் கிட்ட பிஏவே இருக்கிறோம், ஒரு பிரைம் மினிஸ்டர் மேனேஜராக இருக்கிறோம்னா அந்த அந்த இதுல இருந்து கீழே இறங்க ஆசைப்படுவோமா? கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த அம்மா. இந்த அம்மா கிட்ட இருக்கும் பொழுது சகல விதமான செல்வங்கள், சகல விதமான வித்தைகள், சகல விதமான சௌபாக்கியங்கள் அனைத்தையுமே அள்ளி கொடுத்துருவாங்க அந்த அம்மாக்கு. அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லினே போகலாம். காளிதாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்பறிவே இல்லாதது, ஆனால் ஞானத்தின் உச்சத்துக்கு உட்கார வச்சா இந்த அம்மாவோட அந்த ஓம் என்ற ஒரு நாக்குல அவர் திருசூலத்தை எழுதுனது, அது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வந்து விக்ரமாதித்தன் அழியா வரம் பெற்றான். தேவேந்திர தேவலோகத்தையே அவன் வந்து ஆட்சி புரிஞ்சான். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெருமை வாய்ந்தது இந்த நம்பிக்கை. ஸோ எதுக்காக நான் சொல்றேன்னா, எல்லாருமே வந்து எல்லா தேவதைகளுக்கும் கிட்ட போக முடியுமா? கண்டிப்பா கிடையாது. பலன் கொடுக்காது, சித்தி அடையாது. அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு விஷயமும் நம்மளுக்கு வந்து ஒரு குருமார்கள் தேவை. அந்த குருமார்கள் சரியான பாதையில இருந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும். அவங்களோட வழிகாட்டி நம்ம இருக்கணும். அப்ப நல்லது கெட்டது கஷ்டம் நஷ்டம் நம்ம ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணணும். நம்ம கர்மாவை அக்செப்ட் பண்ணணும். இப்போ என்ன நினைக்கிறாங்க எல்லாமே, காளி கும்பிட்டா ரொம்ப அம்மா ரொம்ப உக்ரமான தேவி, அவளுக்கு வந்து ஆடு பலி கொடுக்கணும், அந்த ரத்த படையல் போடணும், அந்த அம்மா வந்து கெட்டதுக்கு துணை போயிடுவா, நான் என்ன மந்திர மாயத்துக்கு துணை போயிடுவா சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு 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 கான்செப்ட் வந்து மக்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்க ஆதி காலத்துலேருந்தே. பட் ஆனால் அவன் அம்மா அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அம்மா ரொம்ப கருணையே வடிவான குழந்தை மாதிரி அந்த அம்மா. இப்போ ஒரு குழந்தைய வந்து நம்ம வந்து மலையில குழந்தை நம்ம மடியில வச்சுட்டு கொஞ்சும் பொழுது அந்த குழந்தைய சீன் தள்ள முடியுமா? மனசு வருமா? கிடையாது. அந்த மாதிரி தான் ஒரு தடவை அந்த அம்மாவோட அனுகிரகத்தை நம்ம வந்து பரிபூர்ணமா அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில நல்லது நடந்துருச்சு வச்சுங்களேன், அதுக்கப்புறமா நம்ம கோடி கோடி வந்தா கூட நம்ம அதை வந்து நம்ம வந்து திரும்பி பார்க்க மாட்டோம். ஏன்னா அம்மா அதை விட பெருசா நம்மளை உட்கார வச்சு அழகு பார்த்துருப்பா. ஸோ அந்த மாதிரி ஒரு இல்லைன்ற சொல்லுக்கு இல்லாம ஆக்கிடுவா.
இப்போ வந்து காளி வழிபாடுன்னு, காளினா எப்படி 8 கை காளி அம்மன் இருக்காங்க, 10 கை, இதில் வந்து எந்த காளி வந்து
சரி, நீங்க சொல்ற அத்தினி தேவி தசமகா வித்யா தட்சிணேஸ்வரி, தட்சிணகாளி. நம்ம வழிபடுற தேவி தட்சிணகாளி. தட்சிணகாளி என்பது யாருன்னா சக்தியின் 10 அவிதமான சக்திகள் வெளிவரும் பொழுது அந்த 10 தேவிகளுமே 10 விதமான சக்தியோடு வந்தாங்க. அத்தனையுமே தாந்திரிக் வித்தைகள். ஸோ தாந்திரிக் வித்தை வந்து ரொம்ப கடினமானது. ஆனா அதுக்குள்ள போறவங்களுக்கு தெரியும், அதுல இருக்கிறவங்களுக்கு தெரியும், அதுல அந்த பயன்படுறவங்களுக்கு தெரியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா காமாக்கியா. ஸோ காமாக்கியா முழுக்க முழுக்க தாந்திரிக் வித்தை தான் வட மாநில காமாக்கியா தேவி.
வட மாநிலத்தில்.
அதே மாதிரி வந்து காஷி முழுக்க முழுக்க தாந்திரிக் வித்தை தான். சரியா? அதாவது அதே மாதிரி வந்து கல்கத்தால கல்கத்தா காளியும், ஏன்னா அதாவது காபாலிகள் வழிபட்ட தேவி அவர். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தேவிகளுமே அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கெல்லாம் தலைமையான தேவி தட்சிணேஸ்வரி, தட்சிணகாளி. ஸோ தட்சிணகாளியிலிருந்து வந்த தேவிகள் தான் அத்தனை மகா காளி. அவங்க நம்ம இந்தியாவில் இருக்கிற அத்தனை 54 தேவிகளுமே, அதாவது 54 மகா காளி இருக்காங்களே, பத்ரகாளி, என்ன ஃபார் எக்ஸாம்பிள் மதுரகாளி, வெக்காளி, அந்த மாதிரி சொல்லிட்டே போறோமா, அந்த மாதிரி 54 அங்காளி, அந்த மாதிரி 54 காளிக்கெல்லாம் தாய் வந்து தட்சிணகாளி தான். தட்சிணகாளிக்கு மீறின சக்தி உலகத்திலே கிடையாது.
சரிங்களா?
சரியா? ஸோ தட்சிணகாளியோட வழிபாடு என்பது ரொம்ப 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 சித்தி, சித்தி எல்லாமே சித்தி ஆயிடும். நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பா, இல்லைன்னு அந்த பேச்சுக்கே கேடுவா. ஏன் தட்சிணகாளிக்கு அந்த பலம்? தட்சிணகாளியால அனுகிரகப்பட்டவர் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளவு விஷயங்களை கற்றுக் கொடுத்து போயிருக்கிறார். தட்சிணகாளி கல்கத்தால எப்படின்னு உலகத்துக்கே தெரியும். அவரோட ஜூனியர் அசிஸ்டன்ட், அவரோட சிஷ்யன் வந்து விவேகானந்தர் உலகத்தையே ஆன்மீக பாதையை திரும்பி பார்க்க வச்சார். நம்ம இன்னைக்கு வந்து எவ்வளவு பேர் வந்து எவ்வளவு ஆன்மீக பாதையில வரலாம், எவ்வளவு பேர் வந்து ஆன்மீக நெறியில இன்னைக்கு இருந்தாலும் அந்த காலகட்டத்துல அவர் யூஎஸ் போயிட்டு இந்த உலகத்தையே ஆன்மீக பாதை திரும்ப வச்சுன்னா கண்டிப்பா இந்த அன்னையோட கருணை தான். ஸோ அதனால தட்சிணகாளிக்கு தேவியின் வழிபாடுக்கு முன்னாடி எந்த தேவியும் வழிபாடுமே வந்து எல்லாம் அவளுக்குள்ளதான் அடக்கம், அவதான் சர்வமும். ஸோ அதனால வந்து அன்னை வந்து தட்சிணகாளியின் வழிபாட்டுக்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, தட்சிணகாளி வழிபாடுல ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஜெயம் ஒன்று தான், வெற்றி ஒன்று தான். எதிரிகளோ துஷ்டமோ எதுவுமே கிட்ட வராது. அம்மா ஒரு நாளுமே அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டான்.
பொதுவாக இந்த அமாவாசை பௌர்ணமியில் வந்து நீங்கள் ஒரு பூஜை பண்ணுறீங்க, யாகனம் பண்ணுறீங்க, இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியமாகிறது? எத்தனை நாட்கள் ஏதாவது இருக்கா? இங்கேருந்து வந்து கேரளாவுக்குலாம் போகிறாங்க, நிறைய மாந்திரிகள்லாம் பண்ணுறாங்க, அதில் நிறைய ஏமாற்றம்லாம் அடையிறாங்க பக்தர்கள்லாம். பட் அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க?
சரி, நீங்க நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஒரு உடம்பு சரியில்லை, நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம். ஹாஸ்பிட்டல் போனா டாக்டர் என்ன சொல்றாரு? நம்ம உடம்பை செக் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. கரெக்ட் தானே?
பேசிக்காக
அந்த பேசிக்காக தான். ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் அக்செப்ட் ஆகிறதும் அக்செப்ட் ஆகாததும் அந்த உடம்போட பிரச்சனை.
கரெக்ட் தானே?
ஓகே.
இப்போ ஒரே ஒரு டாக்டர் மட்டுமா உலகத்துல இருக்கிறாரு? கிடையாது. கண்ணுக்கு ஒரு டாக்டர், காதுக்கு ஒரு டாக்டர், மூக்குக்கு ஒரு டாக்டர், உடலோட எலும்புக்கு ஒரு டாக்டர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒரு டாக்டரோட வேலைகள் என்னமோ அதுதான் அவங்க செஞ்சு நிற்கிறாங்க. அதுலயே வந்து சிலவங்களுக்கு மாத்திரை அக்செப்ட் பண்ணும், சிலவங்களுக்கு மாத்திரை வேலை செய்யாது. அந்த உடம்போட நோய் பொறுத்து இருக்கு. ஸோ அவங்க அடுத்தடுத்த டாக்டருக்கு போவாங்க. பட் ஆனா எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஹாஸ்பிட்டல் தேடினா நல்ல டாக்டர் தான் போய் பார்க்கறது. எல்லா டாக்டர்ஸ் நல்ல டாக்டர்ஸ் தான். பட் இருந்தாலும் அந்த வைத்தியத்துக்கு யாரோ அவங்க கிட்ட தான் நம்ம போகணும். கரெக்ட் தானே? இப்ப கண்ணு வலி வச்சுட்டு நம்ம வேற ஏதாவது டாக்டர் கிட்ட போக முடியுமா? போக முடியாதுல்ல. அப்ப அது மாத்திரை வேலை செய்யுது. அதே மாதிரிதான் நம்மளுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம கரெக்டா நம்ம போய் ஒரு இடத்துல போய் நிற்கணும். அந்த இடத்த மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். சரியா? இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து பரிகாரம் பண்றாங்க, பூஜை பண்றோம் சொல்லிட்டு எதுவுமே பண்ணுறதே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி சொல்றாங்க, காசு வாங்கிட்டு அப்படியே சும்மா அனுப்புற அந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்க போகக்கூடாது. சரியா? நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியணும். இப்ப நம்ம இங்க என்ன பண்றோம்னா பரிகாரங்கள் தான் ஃபுல்லா, நம்ம முழுக்க முழுக்க பரிகாரங்கள் பிளஸ் வந்து பரிகாரங்களும் சேர்ந்து இந்த மாந்திரிக பூஜையுமே நான் சொல்லி கொடுக்குறேன். நான் ஒரு கிளாஸா எடுத்து நான் ஒரு குருவா இருந்து இங்க வர பக்தர்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். ஸோ அதை அவங்க பண்ணும் பொழுது அவங்களுக்கு அது ப்ராக்டிஸ் ஆயிடும். ப்ராக்டிஸ் ஆகும்போது நாளைக்கு அவங்க போய் வேற எங்க போய் நிற்கணும் அவசியமே கிடையாது. அவங்கள அவங்களே வந்து தற்காப்பு பண்ணிக்குவாங்க. அவங்க அவங்களே வந்து அந்த குடும்பத்துக்கு தற்காப்பு பண்ணிக்குவாங்க. அவங்க வெளியே போய் யார்கிட்டயோ போயிட்டு தெரியாத ஆள்கிட்ட போயிட்டு காசு கொடுத்தோ இல்லை வேற ஏதாவது. இப்ப பெண்கள் வந்து நிறைய பேர் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து ஆண்கள் கிட்ட இந்த மாதிரி நாங்க போக சொல்ல எங்களை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க, எங்களை தப்பா பண்றாங்க சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த மாதிரி வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரியா? அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம மாட்டக்கூடாது. இப்போ ஒரு திருநங்கை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்னா எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. கரெக்ட் தானே? எல்லாமே அம்பிகை தான். ஏன்னா நான் சம்பாதிக்கிறது அத்தனையுமே வந்து என்ன நான் சம்பாதிக்கிறோம் அத்தனையுமே வந்து நான் அம்மாவுக்கு தான் செலவு பண்றேன். 10 மக்களுக்கு நான் வந்து உணவளிக்கிறேன், 10 ஏழை குழந்தைகளுக்கு நான் வந்து செலவு பண்றேன். அது செய்யும்பொழுது எனக்கு ஆத்மாவில வந்து ஒரு சக்தி, ஒரு மன நிம்மதி கிடைக்குது. ஏன்னா நாளைக்கு எனக்கு குழந்தை குட்டின்னு எதுவுமே கிடையாது. நான் எதனால சேர்த்து வைக்கணும்? எனக்கு சேர்த்து வச்சதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. எனக்கு ஒரு ஆசை, அம்மாவுக்கு கோயில் கட்டணும்னு நான் கோயில் கட்டிட்டேன். நான் இன்னைக்கும் வந்து ஒரு சின்ன வாடகை வீட்டில் தான் நான் இருக்கிறேன் நான். அதனால நான் வந்து அதை கௌரவ குறைச்சல நான் வந்து இருக்கிறேன். ஏன்னா எப்போ எனக்கு எது பண்ணுவான்னு அம்மாக்கு தெரியும். இவ்வளவு பண்ணவன் நாளைக்கு என் வாழ்க்கையை திருப்புவா, என் அந்த வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வா. அதுக்கு நம்ம வெயிட் பண்ணோம். இது நம்ம அம்மா நம்ம கிட்ட இருக்கிற சொல்லிட்டு அதை மூலியமா வந்து நம்ம அர்ஜென்ட் பண்ணியோ இல்லை மற்றவங்க அடிச்சு புடிங்கோ அந்த மாதிரி நம்ம வந்து சம்பாதிக்க கூடாது. அந்த பணம் நமக்கு நிற்கவும் நிற்காது.
நம்ம என்ன பண்றோம், இங்க பரிகாரங்கள் பண்றோம். அந்த பரிகாரத்துக்கு உரிய என்ன விஷயம் அவங்களுக்கு சொல்லித்தரோம். அது பண்ணும்போது அந்த விரதத்துக்குள்ள கொண்டு வரணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன் நீங்க பண்ணிடுங்க, அது எப்படி சாத்தியம்?
ம்.
அப்படி ஒரு விஷயம் உலகத்திலே கிடையாது.
ஆன்லைன்லாம் பண்ணுறாங்க அதெல்லாம்.
எல்லாமே சரி, நீங்க ஆன்லைன்ல பண்ணாலும் சரி, எதுவுமே பண்ணாலும் சரி, நான் காசு கொடுக்குறேன் நீங்க செய்யுங்க, அப்படி ஒரு விஷயம் உலகத்திலே கிடையாது. ஆன்லைன்ல என்கிட்ட கூட கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
இப்போ எந்திராலாம் விற்க ஆரம்பிச்சாங்க.
இருங்க நான் சொல்லி முடிச்சிருக்கேன். இப்போ என்னோட கிளைண்ட்ஸ் இருக்காங்க, உலகம் ஃபுல்லா என்னோட கிளைண்ட்ஸ் இருக்காங்க, வேர்ல்டு ஃபுல்லா இந்த அம்மா ஃபேமஸ். எதுக்காக இவ்வளவு ஃபேமஸ் ஆயிக்கா? மக்கள் முட்டா கிடையாது. இன்னைக்கு மக்கள் வந்து சின்ன விஷயத்து கூட 100 இதுல கையில வந்துருது. மக்கள் யாருமே வந்து சும்மா அப்படி காசுல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட மாட்டாங்க.
தேடி பார்த்துறாங்க.
தேடி பார்த்து ரிசல்ட் பார்த்து அதோட என்ன அளவுக்கு ரிசல்ட் இருக்கு, இந்த அம்மா எத்தனை சக்தியோட இருக்கு, நம்ம என்ன இங்க பண்ண மக்கள் எல்லாம் பார்த்து நிற்கிறாங்க. யாருமே நம்மளை வந்து சொல்லிட முடியாது. புரியுதா? இப்போ உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் விரதம் இருக்கணும். விரதம் இருந்தாதான் அந்த ஆன்லைன் பூஜையை நான் வந்து அட்டன் பண்ண வைப்பேன். அப்ப அந்த விரதம் இருக்கும் பொழுது பத்ரகாளி உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்து அவ முன்னாடி நீங்க தீபம் ஏற்றி, அவ முன்னாடி ஸ்லோகங்கள் சொல்லி, அவ முன்னாடி நீங்க வந்து பாராயணம் பண்ணி அந்த விரதம் அனுசாட்சியம் பண்ணும் பொழுது என்ன நடக்கும்? நான் உங்களை கேட்கிறேன். அதிவேகமான சக்தி உங்க வீட்டுல இயங்கும். அப்ப அது முன்னாடி எப்பேற்பட்ட கெட்டதோ எப்பேற்பட்ட பேட் வைப்ஸோ அம்மா அடிச்சு நொறுக்கிடுவா. அதுதான் பூரணம். அது இல்லாம நீங்க பண்ணுங்க, நான் காசு கொடுத்துறேன், நாங்க பாட்டு ஜாலியா கவுச்சி சாப்பிடுவோம், நாங்க பாட்டு ஜாலியா குடிச்சிட்டு இருப்போம், நாங்க பாட்டு ஜாலியா ஊர் சுத்திட்டு இருப்போம்னா இது எப்படி சாத்தியம்?
விரதம் இருந்தால் தான் சாத்தியம்.
விரதம் இருந்தா தானே பலன். இப்ப ஐயப்பன் மலை போடுறாங்க, எதுக்கு போடுறாங்க? அப்படியே சும்மா ஏற வேண்டியதுதானே எல்லாரும். இப்ப திருப்பதிக்கு போறாங்க, அது மாதிரி அப்படியே போயிட வேண்டியதானே. ஏன் மலைக்கு வந்து? ஏன்னா மலைக்கு அங்க மகிமை கிடையாது. ஏன் அங்க ஐயப்பனுக்கே மகிமை கிடையாது தெரியுமா உங்களுக்கு? அந்த 18 படிக்கு தான் அங்க மகிமை. ஏன்னா 18 படியும் 18 தேவாதி தேவர்கள் வந்து 18 படிக்கட்டா இருந்திருக்காங்க. அந்த படி ஏறுனா அதுக்கு இத்தனை விரதம் இருந்தாதான். அதே மாதிரிதான் நாம பண்ணது அகோர காளி பூஜை. இது யாரால் அனுகிரகப்பட்டது? மகாசக்தியால. மகாசக்தி பரமேஸ்வரனுக்கு அனுகிரகப்பட்டது. பரமேஸ்வரன் காலபைரவர் ரூபத்துல வந்து அதை அக்செப்ட் பண்ணார். அந்த காலபைரவர் அம்பிகையை அகமகில வச்சார். அதை தொடர்ந்து அகோரிகள் பண்றீங்க இருக்காங்க. இன்னி வரைக்கும் அகோரிகள் அந்த பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த பரிகாரமா அந்த பூஜை நம்ம பண்ணும் பொழுது சர்வசாதாரணமா ஒரு ஆள் எப்படி உட்கார முடியும்? அவங்க என்னதான் காசு கொடுத்தாலும் அது எப்படி நியாயமாகும்? தேவி எப்படி என்னை வந்து அக்செப்ட் பண்ணுவா? அது ஒரு நாளுமா அம்மா அக்செப்ட் பண்ண மாட்டா. அது மிக தவறு, அது மகா பாவம் அது. ஆனா அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பண்ணும்போது விரதம் இருந்து, அதுவும் மிக கடுமையான விரதங்கள், கவுச்சி சாப்பிடக்கூடாது, எல்லை தாண்டக்கூடாது, நான் எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன். குருவா இருந்தா அந்த மாந்திரிக பூஜையை நான் கத்துக் கொடுப்பேன். கத்துக் கொடுத்து அதுக்கப்புறமா தான் அந்த பூஜையில உட்கார வைப்பேன் நான். யாரா இருந்தாலும் சரி.
இல்லை, இந்த பூஜையில் நின்னா கலந்துக்கிட்டால் எல்லாமே நடக்குமா?
101% நடந்தே ஆகும்.
இல்லைன்னா இந்த பூஜைக்குள்ள உங்களால வர முடியாது. இந்த பூஜைகள் வந்து அதே மாதிரி வந்து 100 பேர், 200 பேர், 300 பேர், 500 பேர் அப்படி வர முடியாது. இந்த 7 நாளுக்கு ஒரு பூஜை தன்னால நடக்கும். நான் சும்மாதான் உட்காந்துருப்பேன். அந்த 7 நாளுக்கு அந்த பரிகார பூஜை தன்னால நடக்கும். அதுல ஒரு 4 குடும்பம் 5 குடும்பம் மேல கலந்துக்கவே முடியாது. அப்போதுல இருந்து இப்ப வரைக்கும் அப்படிதான். ஏன் காசிலேயே அது அப்படிதான். காசில எக்கோடி மக்கள் போறாங்க. ஆனா அங்க நீங்க அகோரிகள் பண்ற பாத்தீங்கன்னா அவங்க கூட ஒரு 4-5 பேர் தான் உட்காந்துருப்பாங்க. அதை அக்செப்ட் பண்ணாது. ஏன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டா உன் கர்மாவை மாத்தணும், உன் தலையெழுத்தை மாத்தணும், உனக்கு சித்தி பண்ணணும், உனக்கு கேட்ட போது அம்மா கொடுக்கணும். அப்ப எப்படி வந்து உட்கார முடியும்? புரியுதா உங்களுக்கு? ஏன்னா மகாசக்தி அவகிட்ட போகும் பொழுது அந்த குடும்பமே கட்டுப்பாட்டுல இருக்கணும், அந்த குடும்பமே விரத பலத்துல இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு பலிக்கும், அப்பதான் நம்ம வந்ததுக்கு பலன் கிடைக்கும். இல்லைன்னா அப்படியே சும்மா சும்மா அப்படிதான் போக முடியாது. அப்படி மாதிரி ஒரு விஷயம் உலகத்துல கிடையாது. அதை நான் ஒரு காலமே ஏத்துக்கவும் மாட்டேன் நான்.
அப்படின்னு பார்த்தா இப்போ வரக்கூடிய தேர்தல் கூட வருது. அரசியல்வாதிகள்லாம் ஆசைப்பட்டு இந்த மாதிரியான ஒரு பூஜையில் கலந்துட்டு பதவி வாங்கிடலாமே.
பட் ஆனா இதுக்கு வரவே இல்லையே யாருமே.
ம்
நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனா இது வரைக்கும் ஒரு அரசியல்வாதி கூட இங்க வரலையே, வர முடியாது. மேபி நீங்க சொல்ற மாதிரி வந்து பண்ணா கண்டிப்பா அவங்களுக்கு ஜெயிப்பு உண்டு.
ம்
வர வைக்க உங்களால முடிஞ்சா வர வைங்க, நான் பண்ணித்தரேன். வர வைக்க முடியாது, வர முடியாது. நான் தான் சொல்றேனே, வரணும்ல. அந்த இடத்து அங்கேயே தட்டிடுவா, அங்கேயே தடை போட்டுடுவா, அங்கேயே தடைகள் விழுந்துரும்.
ம்
புரியுதா? நீங்க சொல்றதுக்கு நியாயமே பேச்சு. ஆனால் அதுக்கு அவங்க வரணும்ல, வர முடியாதுன்னு சொல்றேன் நான். அவங்க தலையெழுத்துல அந்த பதவியில உட்காரணும்னு விதி இருந்து இவளால அவங்க அனுகிரகம் பண்ணணும்னு விதி இருந்தால் மட்டும்தான் இவ அவங்க வீட்டு சாமி ரூம்ல போய் உட்காருவா. அங்க அப்பதான் அந்த தீபமே ஏத்த முடியும், அப்பதான் இந்த விரதத்தையே அனுகிரகிக்க முடியும், அப்பதான் நீங்க இந்த குண்டத்துக்கே வர முடியும். எப்படி வந்து காட்சி வந்து இந்தியாவில தானே இருக்குது, எத்தனை பேர் காட்சிக்கு போய்க்கிறாங்க நான் கேட்கிறேன். மற்ற எல்லா கோயிலுக்கு போயிருப்பாங்க, காட்சிக்கு போயிருக்க முடியுமா? முடியாது.
அனுகிரகம்.
அனுகிரகம் இல்லை. கால பைரவர் எழுதுவாராம், இன்னைக்கு இத்தனை பேரு இந்த பேரு எழுதுனா மட்டும்தான் அங்க உள்ளே நுழைய முடியும். அதே மாதிரிதான் இங்கேயும் பாத்தீங்கன்னா சொர்ணாகர்ஷண பைரவர், அங்க கால பைரவர், காஷி காளி, மகா காளி, பத்ரகாளி, இந்த பக்கம் மூகாம்பிகை, எல்லாமே சர்வசக்தி படைச்ச தேவிகள். அப்படி இருக்கும் பொழுது இங்க நான் வந்து யாரையும் வாங்கன்னு கூப்பிடவே மாட்டேன். அது எனக்கு வேலையும் கிடையாது.